அவ்வளோ வெயில், உடல் உறுப்புகள் அத்தனையுமே வந்து அவ்வளோ ஹீட் ஆகி போயிடுது. எவ்வளோ தண்ணி குடித்தாலும் வந்து தாகம் அடங்கிறதே இல்லை. அப்போ இந்த தண்ணி தாகமும் அடங்கணும், அதே சமயத்தில் நமக்கு தேவையான எனர்ஜியும் கிடைக்கணும். ஆதி சித்தர் டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பெற்றோரையும் சித்தர்களையும் நேசிப்போம், இயற்கையை பாதுகாப்போம். ரொம்ப கடுமையான வெயிலுங்க. இந்த வெயிலுக்கு நிகரான ஒரு வெயிலை நம்ம சொல்லவே முடியாது. அவ்வளோ கடுமையாக இருக்கக்கூடிய ஒரு வெயில். நமக்கு வந்து மேலும் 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 உடல் சூட்டை அதிகப்படுத்தி அதிகப்படுத்தி தண்ணீர் எவ்வளோ குடித்தாலும் வந்து தாகம் தீராத ஒரு சூழ்நிலை தான் உருவாக்கிறது. ஸோ யாரையுமே நம்ம வந்து குறை சொல்ல முடியாது. காரணம் என்னென்னா, அவ்வளோ வெயில், உடல் உறுப்புகள் அத்தனையுமே வந்து அவ்வளோ ஹீட் ஆகி போயிடுது. எவ்வளோ தண்ணி குடித்தாலும் வந்து தாகம் அடங்கிறதே இல்லை. அப்போ இந்த தண்ணி தாகமும் அடங்கணும், அதே சமயத்தில் நமக்கு தேவையான எனர்ஜியும் கிடைக்கணும். இது ரெண்டுமே ஒன்றா இருந்துச்சு அப்படின்னா எவ்வளோ பெனிஃபிட் நம்மளுக்கு. ஸோ ரெண்டு விஷயமும் நடக்கணும் அந்த இடத்துல. தண்ணி தாகம் அடங்குச்சு அப்படின்னா நமக்கு தேவையான ஓரளவுக்கு எனர்ஜி இருக்கும். தண்ணியை மட்டுமே குடிச்சிட்டு குறிப்பிட்ட நாட்கள்லாம் வாழலான்ற கூட ஒரு விஷயங்கள் உண்டு. ஆனால் தண்ணி தாகமே அடங்கலையே, எப்போவுமே தொண்டை வறண்டு போயிட்டே இருக்குது, எப்போ பார்த்தாலும் ஒரு மாதிரி இதாக பதட்டமாகவே இருக்குது, தண்ணி தாகம் அடங்கவே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்க, நம்ம ஏற்கனவே மலர் மருந்துகளை பற்றி நம்ம நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் செர்ரி பிளம் அப்படின்னு ஒரு மலர் மருந்து இருக்குது. செர்ரி பிளம் அப்படிங்கிற மலர் மருந்தை வாங்கி குடிக்கக்கூடிய தண்ணியில் மிக்ஸ் பண்ணி குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா, கொஞ்சம் தண்ணி குடிச்சிங்கன்னா கூட அப்பா ஓரளவுக்கு தாகம் அடங்கின மாதிரி நமக்கு வந்து மன ரீதியான ஒரு ஃபீலிங் வந்துடும். அதே சமயத்தில் அந்த தண்ணீர் குடித்தா என்ன ஒரு எனர்ஜி இருக்குமோ அந்த எனர்ஜி வந்து நமக்கு வரதுக்கு ஆரம்பிச்சிடும். ஸோ செர்ரி பிளம் அப்படிங்கிற மலர் மருந்தை வாங்கி நீங்கள் பயன்படுத்துங்க. எல்லா ஹோமியோபதி மெடிக்கல்ஸ்லையும் கிடைக்கும். ஸோ பக்கத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன கடைகளில் கிடைக்கல அப்படின்னா பரவாயில்ல, பக்கத்தில் இருக்கக்கூடிய பெரிய கடைகளுக்கு போய் கேளுங்க. அப்படி கேட்டு வாங்கினீங்க அப்படின்னா நமக்கு தேவையான அந்த மருந்துகள் கொடுப்பாங்க. அதை வாங்கி நீங்கள் வந்து தண்ணியில் மிக்ஸ் பண்ணி குடிச்சிட்டு வாங்க. தண்ணி தாகமும் அடங்கும், உடலுக்கு தேவையான எனர்ஜியும் இருக்கும். ஸோ அதனால் வந்து செரி பிளமை பயன்படுத்துங்க. உங்களுடைய தண்ணீர் தாகத்தை கண்ட்ரோல் பண்ணுங்கள். வெயில் காலத்துக்கு மிக முக்கியமான விஷயம் அது. ஒரு 100 ரூபாய்க்கு ஒரு பாட்டில் வாங்கினீங்கன்னா போதுமானது. குடும்பத்தில் இருக்க எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாம். அது இல்லாமல் வெயில் காலத்தை வந்து சமாளித்து கொண்டு போகணும், நீர் விரயத்தையும் கண்ட்ரோல் பண்ணணும், அதே சமயத்தில் உடம்புக்கு தேவையான எனர்ஜியும் கிடைக்கணும் அப்படின்னா இதுங்க பயன்படுத்துங்க. நிச்சயமாக வந்து உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். செரி பிளம் உங்களுடைய தாகத்தை தீர்க்கும். நன்றி.